வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, இன்றைக்கி நாம் நம்ம Kanniyakumari டிஸ்ட்ரிக்ட்லேயே அதிகமான பேர் நல்லா விரும்பி சாப்பிட்ற அந்த சிப்பி எப்படி எடுக்கிறாங்க, அது எங்கேருந்து எடுக்கிறாங்க, அதை நம்ம எப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மீனவர்களோட வாழ்க்கையும் மீன்களை பற்றின விஷயங்களையும் சின்ன சின்ன வீடியோஸாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணோடனே பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் தட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆப்ஷனில் ஆளுங்கிறதுலையும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லாம் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் இதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்கில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கு உள்ளாடி இருக்கிற ஒரு பாறைக்கு மேலே உட்காந்துட்டு இருக்கோம் பாருங்கள். இதைத்தான் நம்ம இப்போ எடுக்க வந்திருக்கோம். இந்த சிப்பிக்கு உள்ளாடி இருக்கிற சதையை தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த சிப்பி எங்கெல்லாம் வளரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடலுக்கு உள்ளாடி இருக்கிற இந்த மாதிரி பாறைகள்லையும் அந்த மாதிரி நம்ம தூண்டில் வளைவுக்காகவும் ஹார்பர் நுழைவாயிலுக்காகவும் போடுற கல்லுலையும் வளர்ந்துருக்கும். அப்புறமா இந்த கல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kanniyakumari டிஸ்ட்ரிக்டில் இணையம் அப்படின்ற ஊருக்கு நேரே இருக்குது. இது வந்து இதை சுற்றி நிறைய பாறைகள் இருக்குது. இந்த பாறைகளில் வளர்ந்துட்டுருக்க இந்த சிப்பியெல்லாம் எடுக்கிறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க. இதை நாங்கள் வந்து சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து எடுக்கிறவங்க வந்து எடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் எடுப்பாங்க. நாங்கள் இந்த மாதிரி பாறைகளுக்கு மேலே நின்னெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் வந்து பாறைகள் சைடில் எல்லாம் குளித்து போயெல்லாம் எடுப்பாங்க. குளித்து மூச்சு பிடிச்சி நின்று கொஞ்சம் ஆயுதங்கள்லாம் கொண்டு போவாங்க. அந்த உளி மாதிரி எடுத்துகிட்டு போய் அதெல்லாம் கடலுக்கு உள்ளாடி போய் பேத்து எடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க விடிய காலையிலே வந்து ஒரு 3-4 மணி நேரம் அந்த மாதிரி கடலை ஒரு படகை நிறச்சிட்டு வருவாங்க அந்த மாதிரி சிப்பியெல்லாம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பாறைகள் சைட்ல எல்லாம் அதிகமாக நீரோட்டம் அங்கிட்டு இங்கிட்டுமா இழுத்துக்கிட்டே இருக்கும். அதையும் பார்க்கணும். அது இல்லாமல் அந்த சிப்பியெல்லாம் அந்த உளி வச்சு பேத்து எடுக்கணும், மூச்சு பிடிச்சி வேறு நிற்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்புறமா இந்த சிப்பி எப்பவும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பவும் கிடைக்காது. இதுக்குன்னு ஒரு சீசன் இருக்குது. இப்போ நம்ம மாங்காய்க்கெல்லாம் ஒரு சீசன் இருக்கிற மாதிரி இதுக்கும் ஒரு சீசன் இருக்குது. இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் தான் இது அதிகமாக கிடைக்கும். அந்த டைமில் தான் கடல் அலையும் வந்து கொஞ்சம் சாந்தமாக இருக்கும், இதுவும் கிடைக்கும். அது நம்ம கடல் அதிகமாக இருக்கிற டைமில் ஒரு வேளை இடையில ஒரு புயல் வந்துச்சுன்னு வைங்க, அந்த மாதிரி அலையெல்லாம் அதிகமாக இருக்கும்போது இது எடுக்க வரமாட்டாங்க. எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எடுக்க வரமாட்டாங்க. அது இல்லாமல் இது வந்து எப்படி சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒட்டிக்கிட்டு இருக்கிற சிப்பி எல்லாமே எடுத்து தனித்தனியாக பிரித்து அதை க்ளீன் பண்ணி ஏதாச்சும் சட்டியில் வச்சு வேக விடுவாங்க. வேக விட்டதுக்கப்புறம் இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அதெல்லாம் அதுக்கு உள்ளாடி இருக்கிற சதையை பிரித்து அதுக்கு உள்ளாடியும் லைட்டாக வேர்லாம் இருக்கும், அதையும் பிரித்து எடுத்து இன்னும் அந்த தண்ணி சூடு பண்ணி அதில் அந்த சதையை க்ளீன் பண்ணி 2 வாட்டி அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஃப்ரை பண்ணுற மாதிரி மசாலாலாம் எடுத்து அதை அந்த மசால் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை ஃப்ரை பண்ணி ஏதாச்சும் கிழங்கும் இதோட ஃப்ரையும் எடுத்து சாப்பிட்டோன்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இதை நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் இப்போ சொன்னதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இதை சமைச்சு சாப்பிட்றாங்கன்னா அதில் எவ்வளோ டேஸ்ட் இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் இந்த சிப்பி ரேட்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்லெல்லாம் வந்து ஒரு கூடை கணக்கில் கொடுப்பாங்க. இந்த கூடையில் வந்து இந்த சின்ன சைஸ்லாம் ஒரு கூடையில் வச்சுருப்பாங்கன்னா 400 ரூபா 500 ரூபா டைப்லலாம் போகும். அது இல்லாமல் இது வந்து இந்த சிப்பியெல்லாம் பெருசாக இருக்கும்னா அதுக்குன்னு ஒரு தனி ரேட்டு, ஒன்றுக்கு வந்து 4 ரூபா 5 ரூபா அப்படிலாம் போட்டு கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் விரும்பி பார்ப்பாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சிப்பி எடுக்கிற வீடியோஸ் உங்களுக்கு வேணும், இந்த சிப்பி எப்படி சமைப்பாங்க அப்படின்னு சொல்கிற வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுவேன். நன்றி அன்பர்களே.